Hi viewers, welcome to Biruntha Tailor. பாருங்கள், இந்த மாதிரியான பிளவுஸ் எம்ப்ராய்டிங் போட்டு வந்தால் இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் தானே மெயின் பீஸாக வெட்டிப்போம், மார்க் பண்ணி வெட்டிப்போம். அது என்ன பண்ணுறோன்னா, நம்ம கழுத்து பகுதி வெட்டாமல் இந்த ஆம்கோல் சுற்றளவும் மார்க் பண்ணாமல் அப்படியே ஹைட்டு மட்டும் வச்சு, ஹைட் மட்டும் எவ்வளோ இன்ச் தேவையோ அந்த ஹைட் மட்டும் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன் லைனிங் பீஸு. இது வந்து எம்ப்ராய்டிங் பார்த்து லைனிங் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதை இப்படி திருப்பிக்கிறேன், அப்புறம் எனக்கு எம்ப்ராய்டிங் தெரியும். பாருங்க, இப்படி திருப்பிட்டு லைனிங் கீழே அடியில் வச்சுருக்கேன். குண்டூசி போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி வச்சுருக்கேன். லைனிங் பாருங்க, பாருங்க, எம்ப்ராய்டிங் மேல் பக்கமாக லைனிங் வச்சுருக்கேன். இப்போ தச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி தச்சு எடுத்துட்டு இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸு வெட்டி எடுத்துடலாம். பாருங்க, கால் இன்ச்சு அந்த தையல் எக்ஸ்ட்ரா கால் இன்ச்சு விட்டு வெட்டுறேன். ஓகே, எடுத்துடலாம். இப்போ சுற்றி வெட்டு போட்டுக்கலாம். பாருங்க, சுற்றி வெட்டு போட்டுக்கோங்க. நூல் ஒட்டி வெட்டணும், ஆனால் நூல் வெட்டக்கூடாது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ திருப்பிக்கலாம். பாருங்க, இப்போ திருப்பிட்டு லைனிங் பீஸை உள்ளே திருப்பிக்கலாம். ஓகேவா?
இந்த மாதிரி தைச்சா ஈஸியாக இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நான் அந்த கைடுலாம் எதுவும் மாற்றல, அப்படியே தையல் போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா சைடில் தையல் போட்டுக்கிறேன். இந்த சைடும் இந்த சைடும் ஸ்டோன்ஸ் இருக்குது, பார்த்து தைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குது. நான் அந்த கார் லைட்டாக கிடைக்கிற கேப்பில் நான் தச்சு பார்க்குறேன். ஊசி உடைய சான்ஸ் இருக்குது, நான் மெல்லமாக தச்சிட்டு இருக்கேன். ஓகே, பாருங்க, நல்லா வந்துச்சுங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதுக்கப்புறம் தான் நான் மார்க் பண்ண போகிறேன். இப்போ இந்த லைனிங்கோட இதை வெட்டிக்கலாம். பாருங்க, இந்த லைனிங்கோட வெட்டிக்கலாம் ஷோல்டர் பக்கம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ தான் ஆம் போல்ஸ் போல வரைய போகிறேன், மார்க் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மார்க் பண்ணுறேன்னு பாருங்க. இப்போ கழுத்து இது ரெண்டாக பிரித்து வச்சு பாருங்க.
2.5 இன்ச்சு ஷோல்டரோட ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு 5 இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு, இது கொஞ்சம் தையலுக்கு விட்டுருக்கேன். தையலுக்கு விட்டுட்டு ஆம்கோல் உயரம் 5 இன்ச்சு வச்சுட்டு எல் ஷேப் கோட் போட்டுக்கலாம். எல் ஷேப் கோட் போட்டுட்டு இங்கேருந்து சுற்றளவு வந்து 9 இன்ச்சு, 8.75 இன்ச்சு உங்களுக்கு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த ரவுண்ட் ஷேப் போட்டுக்கலாம். பாருங்கள், தெரியுதுங்களா? ரவுண்ட் ஷேப் போட்டுக்கிட்டு இப்போ நான் ஆம்கோல் சுற்றளவு வெட்டிக்கிறேன். இப்போ நீங்கள் இப்படி தைச்சாதான் ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் மார்க் பண்ணிவிட்டு அளவு எடுத்துகிட்டு தைக்கணும்னா கரெக்டாக வராது, ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ப்ளவுஸும் இந்த மாதிரி தைக்க பழகிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் துணி பத்தலை, அது ஒட்டு போட்டு போட்டுட்டேன். இப்போ என்கிட்ட கரை இருக்குது, இடுப்பு கரை இருக்கு, அவங்க கரை வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதையுமே ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்க, சுருக்கலாம சுருங்கிடக்கூடாது. இப்போ படிமான் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். பாருங்க, கரை எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுட்டு மிச்சத்தை உள்ள மடிச்சு வச்சுக்கலாம். இவ்வளோ கரை போதுமானது. ஓகே, மேல் தையல் போட்டு வச்சுட்டு இப்போ இங்கே டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் பிடிச்சிக்கலாம். பாருங்க, அந்த டாட் பிடிக்கும்போது நல்லா ஷார்ப்பாக பிடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கும். பாருங்க,